வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கம் சேவூர்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஃபுல்லாகவே வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து சென்னையிலேருந்து வந்து இங்கே லேண்டை வாங்கியிருக்காங்க. லேண்டை வாங்கி சோலார் ஃபென்ஸ் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்காங்க. டுவெண்ட்டி டேஸ் முன்னாடி நியூ இயர் அப்பயே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கேட்டிருந்தாங்க. போர்வெல் ஆழம் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது அடி இந்த இடத்துல இருக்குது. செட்டுக்கு பக்கத்தில் செட்டு மேலே போட சொல்லியிருக்காங்க. போர்வெல் ஆழம் அறுநூற்றி ஐம்பது அடி, ஐநூறு அடியில் மூவாயிரம் what BLDC மோட்டார் உள்ளே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். செட்டு மேலே இல்லை கீழே போட சொன்னாங்க. செட்டு மேலே போட்டால் சேஃப்டியாக இருக்கணும். ஏன்னா இங்கே வந்து காட்டு எருமை, காட்டு விலங்குகள் நிறையா வருது. அதுக்காக சோலார் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா நாலா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த பக்கம் மட்டும்தான் விவசாய லேண்டு கொஞ்சம் இருக்குது. மேலேயே போட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே காலையில் ஒன்பது மணிக்கு தான் வந்தோம். ஏன்னா நேற்று நம்ம இங்கேருந்து பார்த்திங்கன்னா மதுரையில் போட்டோம். அந்த சைட்டுக்கு அந்த சைட்டுக்கு முப்பது கிலோமீட்டர் தான். ஆனால் நம்ம கடைக்கு போயிட்டு மெட்டீரியல் ஏற்றிட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இப்போது ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு முடிச்சுட்டு டெஸ்டிங் மோட்டில், ஏன்னா கீழே ஒரு முறை மேலே ஒரு முறை ஏற்றி வைக்க சிரமம்னு சொல்லிட்டு டைரெக்டாக மேலே இன்ஸ்டால் பண்ணிடலான்னுட்டு பிளான் பண்ணிவிட்டு ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் வந்து மூணு மணி ஆக போகுது. தண்ணி வந்து ஒரு மூணு அடி தூரத்தில் விழுது. அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகிட்டு இருக்கு. நல்ல ப்ரெஷர். போரில் ஈல்டு வந்து நூற்றி ஐம்பது அடியில் வந்திருக்கு. தண்ணி வேலை செய்கிற இடத்துக்கு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திருப்பி விட்டுருக்கோம், கயிறெல்லாம் ரூஃப் பண்ணி. நல்ல ப்ரெஷர் பர்ஃபார்மன்ஸ். ஆனால் வெயில் கிடையாது, சுத்த மேகமூட்டம், டல் கிளைமேட்டு. மூணு மணிக்கு இந்த அளவுக்கு ப்ரெஷர். நல்லா வாய்க்கா பாசனம் ட்ரை பண்ணலாம். ஒன்றரை ஏக்கருக்கு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டப் எல்லாமே எங்கள் மேலே தான் போட்டு கொடுத்துருக்கோம். எட்டு பேனலு பைபேசியல் தான் கேட்டாங்க. மேலே செட்டாக கீழேயான ஒரே கன்ஃபியூஷனில் இருந்தாங்க. செட்டு மேலே கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டு கொடுத்தாச்சு. செட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து தான். நம்ம வெளியே இழுத்து கொஞ்சம் ஹைட் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கோம். முன்னாடியும் பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா ஹைட் பண்ணியாச்சு. ஹைட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். பேனல் மேலே நாலு பேனல், கீழே நாலு பேனல் சீரியல் பண்ணியாச்சு. இங்கே போய்ட்டு ஐநூற்றி ஐம்பது what Panasonic anchor தான். ஃபுல்லாக இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க மிளகு தோட்டம் வைக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருக்காங்க. மிளகு காய்கறி இல்லாமல் ஒர்க் இன்னும் லைட்னிங் அரெஸ்ட் மட்டும் பெண்டிங் இருக்குது. அதை முடித்தோம் அப்படின்னா கிளம்புறது தான். தண்ணி நல்லா அருமையான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. லைட்னிங் அரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு அடி ஹைட்டில் நட்டுருக்கோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் போர் தண்ணி ஓடிட்டுருக்கு. மூணு அம்சம் தான் போயிட்டுருக்கு. இப்போ டைம் நாலரை மணி ஆக போகுது. நல்லாவே வந்துட்டுருக்கு தண்ணி. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நாலு புள்ளி மூணு அம்சம் மோட்டார் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு.
வாட்ஸ் வந்து ஆயிரத்தி நானூறு, வோல்டேஜ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு போயிட்டுருக்கு. ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், நாலு புள்ளி நாலு போயிட்டுருக்கு. சோலாருக்கான எம்சிபி, அது கரண்ட்டுக்கான எம்சிபி சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்க ஃப்யூச்சரில் கரண்ட் வந்தால் யூஸ் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தாங்க. எல்லாமே பக்கம் பண்ணியாச்சு. ரூம்குள்ளன்றதுனால பாக்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. வெளியே வைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பாக்ஸ் வைப்போம். தண்ணி எப்படி வருதுன்னுட்டு போயிட்டு பார்ப்போம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மீடியம் வெயில் சுத்தமாக இல்லை. காலையிலாம் வந்து தூர்ற கண்டிஷனில் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூலாகவே டல்லாக இருந்துகிட்டு இருந்தது. நேற்றும் இதே மாதிரி தான் இருந்தது இந்த ஏரியா. இன்றைக்கி அதே மாதிரி தான் இருக்குது. வெயில் அடிச்சிருந்தால் ப்ரெஷர் நல்லா எதிர்பார்த்துருக்கலாம். தண்ணி எடுத்து விட்டாச்சு, நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. ஒரே லெவல் மெயின்டைன் ஆகுது. ஒரு கால் மணி நேரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஈல்டு வந்து நல்ல ஈல்டு போர்வெல்ல ஒன்றரை ஏக்கருக்கு போதுமான தண்ணி தான். இன்னும் அப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணெட்டி தாண்டி ஊற்றும் தண்ணி ப்ரெஷர் வந்துச்சுன்னா அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது அந்த ரேஞ்ச் தான் போயிட்டுருக்கு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். இவங்களுக்கு ஸ்ட்ரக்சரில் வந்து அமௌண்ட்டு குறையும். ஏன்னா செட்டு மேலே போட்டிருக்கிறதுனால. நம்ம கீழே போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்டு கூட வரும், மேலே நம்ம போது கம்மியாகும். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.